சட்டியில் நான் பருப்பு போட போகிறேன். கொலை வச்சுட்டேன் இல்லையா, பருப்பு சட்டியில் இன்றைக்கி குழம்பு வைக்கிறோம். எப்படி ருசியாக இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக பருப்பு, சிகப்பு அரிசி சாதம், பருப்பு கத்திரிக்காய் முருங்கைக்காய் கேரட் சாம்பார், கேரட் பீட்ரூட் பொரியல் இதான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு பருப்பை போட்டுட்டு அதுக்கப்புறம் பூண்டு, 4 பூண்டு தட்டி வச்சுருக்கோம்ல, இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுடணும், இந்த பொங்கி வராது. அதுக்கப்புறம் சீரகம் கொஞ்சம் போட்டுடணும், சீரகம் போட்டுடலாம். இதுங்க பச்சை மிளகா தக்காளி ரெண்டும் போட்டுருக்கோம். 2 பச்சை மிளகா தக்காளி போட்டிருக்கோம். இதில் இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் கேரட் அப்படியே போட போகிறோம். பானை சோத்து இதில் வந்து அப்படியே அதோடு சேர்த்து வைத்தப்ப காய்கறியோட ருசி வந்து வெங்காயம் எல்லாமே அதில் போட்டு மூடி வைக்க போகிறோம். உப்பு போட்டு மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள் போட்டு மூடி வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், காய்கறிகள் எல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு உப்பு வந்து கல் உப்பு போடுறோம். போட்டுட்டு நம்ம இதில் வந்து கொத்தமல்லி போட்டு வச்சுருக்கோம். கொத்தமல்லி ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் கொஞ்சம், சாம்பார் தூள் கொஞ்சம், அவ்வளோதான். இது எல்லாமே நம்ம கலந்துட்டு தண்ணி ஊற்றிடும். கலக்கி விடுங்க, நல்லா வேகட்டும். உப்பு போட்டு சின்ன சட்டியில் புளி ஊற்றிட்டோம் நம்ம. இதில் தாளிச்சிட்டு இதுலேயே கொஞ்சமாக நெய் போட்டு கலந்துடலாம். அவ்வளோதான். போட்டு கலந்து விட்டுட்டோமா பருப்பு குழம்பு ஃபுல்லாக நெய்யாக இருக்கும்.